கோவையில் வரும் 18ஆம் தேதி பிரதமர் மோடியின் பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவையில் வரும் 18ஆம் தேதி பிரதமர் மோடியின் பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோவையில் வரும் 18ஆம் தேதி பிரதமர் மோடியின் பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியின் பேரணிக்கு அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, இந்த வழக்கு குறித்தும் வழக்கில் நீதிபதி பிறப்பித்த உத்தரவு குறித்தும் சொல்லுங்க.
கோவை மாவட்டத்தில் வரும் 18ஆம் தேதி பிரதமர் மோடி வந்து பேரணி நடத்துவதற்கு அங்கு கோவை மாவட்ட காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருந்தது. குறிப்பாக அந்த பேரணியானது கவுண்டம்பாளையம் தொடங்கி மேட்டுப்பாளையம் சாலை வழியாக ஆர்எஸ்புரம் வழியாக தலைமை அஞ்சல் நிலையம் சந்திப்பு வரை திறந்த காரில் வந்து மோடி அவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடத்த வேண்டும் என்ற ஒரு அனுமதி கோவை மாவட்ட காவல்துறையிடம் அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. இந்த இந்த அதாவது பாதுகாப்பு காரணங்கள் கருதி இந்த அனுமதி வந்து வழங்க முடியாது என்று காவல்துறை வந்து தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து பாஜக கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது வந்து வரக்கூடிய 18ஆம் தேதி, அதாவது பாஜக தரப்பில் வந்து 18ஆம் தேதி மாலை 5 மணிக்கு 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரதமர் மோடி வந்து பேரணியாக செல்ல இருப்பதாக ஏற்கனவே மனு அளிக்கப்பட்டு அந்த மனுக்கு வந்து அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை தெரிவித்தார்கள். காவல்துறை தரப்பில் வந்து 18ஆம் தேதி வந்து பல்வேறு பொதுத் தேர்வுகள் இருப்பதன் காரணமாகவும் கோவை வந்து ஒரு பதட்டமான பகுதி என்பதாலும் அந்த பாதுகாப்பு கருதி பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பேரணிக்கு வந்து அனுமதி வழங்கப்படவில்லை என்ற காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த இரண்டு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த காவல்துறையின் அனுமதி மறுத்ததை ரத்து செய்து உத்தரவிட்டதோடு பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய அந்த பேரணி நிகழ்ச்சி, அதாவது 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் காவல்துறைக்கு வந்து சில கட்டுப்பாடுகளையும் அதில் விதித்திருக்கிறார். பாதுகாப்பையும் பலப்படுத்துவதற்கான சில உத்தரவுகளையும் அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். முழு விவரங்கள் இன்னும் வந்து பதிவேற்றப்படவில்லை. அது ஆன்லைனில் பதிவேற்றப்பட்ட பிறகு முழு விவரங்கள் தெரிய வரும். அதுவரை தற்போது இந்த கூட்டத்திற்கு வந்து அனுமதி வழங்கி நீதிபதி வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.